Mukunda Mukunda Krishna Mukunda Mukunda வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. வெண்ணையுண்ட வாயால் மண்ணையுண்டவா, பெண்ணையுண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா.
முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இதுக்கப்புறம் தான் ஃபன்னே இருக்குது.
ஏ தள்ளு,
இன்னும் நல்லா மிதி, நல்லா உள்ள அந்த நெக்ஸ்ட் வரல வரல வைய.
ம் ஆ
ஆ இப்போ இங்கே வைய ரெண்டு காலையும்.
வா வா
ஆ வை இதோட
ஆ
ஆ வாங்க.
வாங்க கிருஷ்ணா வாங்க. அவ்வளவுதான், இது மட்டும் ஒட்டாது, அவ்வளவுதான்.
வை வை வை.
பண்ணு.
திருப்பி மிதி, திருப்பி மிதி,
திருப்பி ரெண்டு கிழமை வை.
ஒட்டல. அதுதான்.
அப்படியே ஒன் பை ஒன்னா நடந்து வந்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் ஒன் ஆ அப்படியே இங்க அங்கேயே இருக்க, தாண்டி வா, தாண்டி வை, தாண்டி வை,
ம்
ஆ
அவ்வளவுதான். ஏய் அந்த இது மறுபடியும் எடுத்துட்டு போய் வை.
இல்லை
நான் வீடு ஆஃப். ஆ வரலாம்.
நல்லா வை, ஃபுல்லா வை.
ம்.
கிருஷ்ணர் வந்து உட்காந்துக்கு வேணா தின்னுங்க.
கிருஷ்ணன் அந்த பொங்கல் திருங்க.
அந்த அழைச்சு போட்டு
தரேஷ் தரேஷ் மிதி மிதி. தரேஷ் நீ மிதி. மிதிக்கல.
காலில் மிதிச்சு எங்க மாமன மாதிரி நடந்து வா.
பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்து பொங்கல் சாப்பிடுறாரு.
ஊட்டி அப்படியே தரேஷ் ஊட்டி விட.
ஆ தரசு குட்டி விடு.
இங்க பாரு, அஸ்- தரேஷ் இங்க பாரு.
கிருஷ்ணர் பொங்கலுக்கான அது என்னடி சொல்றது, பொங்கல் ரெசிபி எப்படி இருக்கு?
அக்கா எதுவும் சொல்லாதுக்கா, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? சாப்பிடுப்பா.
இந்த பாப்பா தண்ணி தண்ணி
கிருஷ்ணா சாப்பிட்டாரு, இப்ப நம்ம சாப்பிடலாமா?
ம்
தண்ணி தம்பி பாப்பா சூடு இல்லை.
அவனு கூட்டி விடுறேன், சூடு இல்லாம ஊட்டி விடு.
இல்ல எங்க அம்மா
ஏய் எங்க அங்க அடியில இருக்கு.
சூப்பரா இருக்கு. தானே
தண்ணி வர வரைக்கும் தண்ணி.
ஆ ஊட்டி விடுறோம் பாரு. வாங்கடா வாங்கடா.
ஆ.
ஆ மாங்க ஓட்டுடு. சொல்லுதா தண்ணி குடிப்பா இந்தா.
என் தம்பியை பார்க்கும்போது கிருஷ்ணனே பார்க்குற மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் கிருஷ்ணர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கிட்டோம். உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Bye. Thank you for watching. For more videos, subscribe to my channel.